நான் ரொம்ப ஆசைப்பட்டது என்ன அப்படின்னு சொன்னா, எங்க ஊர்ல ஊழியம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். கன்னியாகுமரியில ஊழியம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அங்க ஒரு பெரிய திருச்சபையை கர்த்தருக்காக கட்டணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், எங்க ஜனங்கள் எல்லாம் கடவுளுக்குள்ள நடத்தணும் அப்படின்னு எல்லாம் நிறைய தரிசனம் எல்லாம் இருந்துச்சு, நிறைய ஆசைகள் எல்லாம் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் எங்கேயுமே அங்கேயும் இருக்க வைக்கல, சென்னையிலையும் இருக்க வைக்கல, திருச்சியிலையும் இருக்க வைக்கல. ஆனா கோயம்புத்தூர்லயே ஆண்டவர் கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. இப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, சரியான இடத்துல கர்த்தர் என்ன ஃபிக்ஸ் பண்ணாரு. இப்போ இங்க இருந்துட்டு கன்னியாகுமரிக்கு ஊழியம் செய்யறோம், இங்க இருந்துட்டு சென்னைக்கு ஊழியம் செய்யறோம், இங்க இருந்துட்டு திருச்சிக்கு ஊழியம் செய்யறோம். உங்களுக்கு வராதா? உங்க பிள்ளைகளுக்கு வராதா? கர்த்தர் சரியான இடத்துல உங்களை கொண்டு போய் பிக்ஸ் பண்ணி அங்கிருந்து அங்கிருந்து உங்களை பல இடத்திற்கு கொண்டு போறதுக்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். சொல்லுங்க, எனக்கு இது நடக்கணும் ஆண்டவரே, நடக்கணும் ஆண்டவரே. வேலையில திருப்தி இல்லாதவங்க எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. இப்ப போயிட்டு இருக்கிற ஃபீல்டுல திருப்தி இல்லாதவங்க எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. இந்த சம்பளம் எனக்கு பத்தாதுன்னு சொல்றவங்க எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. நான் சொல்றேன், இது வந்து நம்ம வந்து இதை எப்படி நடக்கும்னு கேட்க முடியாது. ஆனா பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே ஆகும், அவருடைய ஆவியினாலே ஆகும். ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ணுங்க. உங்களோட சேர்ந்து நானும் ஜெபம் பண்றேன். இந்த சத்தத்தை லைவ்ல கேட்டு இருக்கிற பிள்ளைகள் கூட ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். திணறி கொண்டிருக்கிற நிறைய பேரை கர்த்தர் சரியான ஒரு இடத்துக்கு நேராய், அப்பா எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாதுப்பா, என் பிள்ளைய எங்க கொண்டு போய் சேர்த்து விடுறதுன்னு எனக்கு தெரியாது, நான் எங்க போய் ஃபிக்ஸ் ஆகுறதுன்னு எனக்கு தெரியல, என்ன வேலையை தெரிஞ்செடுக்கிறதுன்னு தெரியல, எந்த பிசினஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியல, நான் சரியான ஒரு இடத்துல தான் இருக்கிறேனா எனக்கு தெரியல ஏசப்பா, இது எனக்கு எதிர்காலமா இருக்குமா எனக்கு தெரியல ஏசப்பா, நான் எங்க போறதுன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு போதகர் மூலமா நீ ஒரு வார்த்தை சொல்றீங்க, நான் உன்னை நீரூற்றண்டையில நடுவேன்னு சொன்னீங்க, நான் உன்னை நீரூற்றண்டையில நடுவேன்னு சொன்னீங்க. ராஜாவே, ராஜாவே, நாங்க உங்களை நம்புறோம், நாங்க உங்களை விசுவாசிக்கிறோம், உங்களால ஆகாதது என்று ஒன்றுமே இல்லை. இப்போ இப்போ இந்த உங்க ராஜ்யத்துல நாங்க உங்களை சந்திக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல நாங்க இருக்கணும் இல்லப்பா, நாங்க வாழணும் இல்லப்பா, நாங்க சாட்சியா நிக்கணும் இல்லப்பா. நீங்க அது இல்லைன்னா கூட நீங்க தான் எங்களுக்கு தேவன். ஆனாலும் கர்த்தர் எங்களை சமாதானமா இருக்க பண்ணுவதற்கு சரியான ஒரு இடத்துல நீரூற்ற அண்டையில ஹல்லேலூயா.